வணக்கம், உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. நேற்று நடந்த காஷ்மீரில் நடந்த அந்த 28 பேர் நமது பாரத தேசத்தின் ஒரு இந்துக்களை, நமது இந்துக்களை விஷக்கிருமி தீவிரவாதி முஸ்லிம் தீவிரவாதி கும்பல் நம்ம இந்து மக்களை கொன்றிருக்காங்க. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒட்டுமொத்த மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வழியில் அகமுடையார் சமுதாயம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க மனசு வலிக்குது, எப்படி இருக்கும்? அதாவது ஒரு குடும்பத்தோட அங்கே வந்து சுற்றுலா பயணம் சென்றிருக்காங்க காஷ்மீரில். அந்த பகுதிக்கு வந்து போகிறப்ப வந்து ஒரு எப்படி அவங்க மனசு ஒரு சந்தோஷம், ஒரு சுற்றுலா போகிறோம்னா ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக போயிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து இராணுவ உடையை போட்டுட்டு தீவிரவாதி கும்பல் அத்துமீறி பெண்கள் முன்னாடி பொட்டத்தனமாக இந்த தீவிரவாதியை, முஸ்லீம் தீவிரவாதி பொட்டத்தனமாக சுட்டு கொண்டிருக்காங்க. பெண்கள் முன்னாடியே, பெண்களை அவங்கள சொல்லியே சட்டியை கலட்டு, அதாவது உனக்கு முஸ்லீமுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து இந்த மார்கல்யாணம் இது இந்த மாதிரி பண்ணுவாங்க, அதை காமி அப்படின்னு சொல்லி அது இல்லை அப்படின்றோடனே சுட்டு இருக்காங்க. அது போன்று வந்து குரான் சொல்லு, அப்போத்தே நீ முஸ்லீமு, அதாவது முஸ்லீம் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, முஸ்லீம் சொல்லியும் நீ குரானை சொல்லு அப்படின்னா சொல்லலைன்றப்ப சுட்டிருக்காங்க. பொட்ட பயல்கள் சுட்டிருக்காங்க. ஏன்னா நாயின்னு சொல்லிடுவேன், நாய் கூட நன்றி உள்ள நாய், அதனால் சுட்டிருக்காங்க. இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம குடும்பம் பாதிச்சிருந்தா எவ்வளோ மனசு வலிச்சிருக்கான். அந்த இடத்துல நம்ம தமிழக மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்திய மக்கள் அடுத்த நம்ம தொப்புள் கொடி உறவுகள் அடுத்த மாநிலத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம பாரத தேசம், நம்ம இந்தியா, நம்ம இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனவேதனையாக இருக்குது. இதில் அதாவது பாரத பிரதமர் வந்து வெளிநாடு போயிருக்காரு. இந்த செய்தி தெரிஞ்சோடனே உடனடியாக வந்திருக்காரு. அதே மாதிரி அமித்ஷா அவர்களும் உடனடியாக அந்த நடந்த சம்பவத்து இடத்துக்கே போயிருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள தமிழ்நாடு, இந்த தமிழ்நாட்டு இந்து நடுநல நக்கிகள், அது போன்று இந்த திராவிட கூட்டத்தில் கூட்டணியில் ஒரு சில இருக்கு. அதாவது அவங்க பதவிக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். அதாவது தோல் திருமாவளவன் எம்பி அவர்கள் வந்து பாலிமர் நியூஸில் போடுற செய்தி சொல்கிறாரு. அமித்ஷா வந்து பதவி விலகணும். எப்படி? அதாவது காஷ்மீரில் வந்து தீவிரவாத முஸ்லீம் தீவிரவாதிகள் வந்து நம்ம இந்துன்னு சொல்ல சொல்லி சுட்டு கொண்டிருக்காங்க. இவர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து பிஜேபி வந்து பாதுகாப்பு இல்லை, இந்த அரசு பாதுகாப்பு இல்லை மக்களுக்கு அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து உடனடியாக பதவி விலகணும். எவ்வளோ பெரிய முட்டாள்னு பார்த்தீங்களா? நீ சொல்லணும்னா பாரத பிரதமர் சொல்லியிருக்கணும். ஏன்னா பாரத பிரதமர் வெளிநாட்டில் இருந்திருக்கார், வெளிநாட்டில இருந்து உடனே வந்துட்டார். அதனால சொல்றேன், இந்து மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கங்க, இவங்க பூராமே அரசியல் ஓட்டுக்காக இந்த தீவிரவாதி கும்பலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இவங்க. ஏன்னா தீவிரவாதினா முஸ்லீம் தான், முஸ்லீம் தீவிரவாதி. நான் அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, தேசப்பற்று உள்ளவங்க இருக்காங்க. நாங்கள் அவங்கள சொல்லவே கிடையாது. ஏன்னா நம்மளாம் வந்து அவங்கள வந்து மாமே மச்சனேன்னு சொல்லுவோம், மாமே மச்சனத்தையும் பழகிருக்கான், அவங்கள வந்து நான் சொல்லவே கிடையாது. ஆனால் இந்த முஸ்லீம் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணி அரசியல் பண்ணுற இந்த நாடக கூட்டம், இந்த டாக்டர்னு சொல்லி அது குமரவழின்னு நினைக்கிறேன், அந்த அம்மா எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுருக்கு. அதாவது பிஜேபி வந்து அவங்களே வந்து இராணுவ உடையில போட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. என்னம்மா கேனப்பையன் நினைச்சா பூரா இந்துக்கள் பூரா கேனப்பையன் நினைச்சீங்களா? இன்ன வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி பிஜேபி ஆட்சியில் இருக்க போய் தான் நம்ம நாடு, நம்ம இந்தியா நாடு, தமிழ்நாடும் பாதுகாப்பாக இருக்கு. அந்த எல்லையில அந்த சுற்றுலா தலத்தில் இராணுவ வீரர்கள் இல்லை. இராணுவ வீரர்கள் இருந்திருந்தால் அது நடந்திருக்காது. அவங்க தெரிஞ்சு பொட்ட பயல்கள், அந்த பொட்ட பயல்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுதான் இது பண்ணியிருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சு இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுதான் மக்களை ஈஸியாக கொண்டிருக்காங்க. பொட்ட பையன் ஈஸியாக கொண்டிருக்காங்க, சுட்டு கொண்டிருக்காங்க. ஏண்டா வீரத்தில் பேர் போனவங்க இந்த இந்திய நாடு, பாரத தேசம், தமிழ்நாடு வீரத்துக்கு பேர் போனது. நெஞ்சுக்கு நெத்திக்கு நெத்தி நிற்கிறவன் தான்டா ஆம்பளை. அப்படிப்பட்டவங்க தான்டா தமிழன், பாரத தேசம், இந்தியாடா. அப்படிப்பட்ட வழியில வந்தவங்கடா. அப்படிப்பட்ட நேர்மை, நெத்திக்கு நெத்திக்கு நெத்திதே மோதுற வம்சத்தில் வந்தவங்க. முதுகு, அதாவது புறமுதுக காமிச்சது கிடையாது. எதா இருந்தாலும் சரி நெத்திக்கு நெத்தி தான். அப்படிப்பட்ட தமிழனாலும் இந்தியா பாரத தேச அப்படி இருக்கிறப்ப பொட்ட பயலுக இந்த முஸ்லீம் தீவிரவாதிய எப்படி நீங்கள் ஐயா மோடி அவர்கள் வெளிநாடு பயணம் எல்லாம் அங்கே பாதுகாப்பு இல்லை, நீங்கள் பொட்ட பயல் கணக்காக நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் வீரனுக்கு அழகுலடா. அதான் வச்சாங்க அவர் இன்னைக்கு அடிச்சு தட்டுனாங்களா? டேய், இந்தியாவை நீ தொடணும்னு நினச்ச, அதுவும் இந்து மக்களை தொடணும்னு நினச்ச அழிஞ்சே போவீங்க, அழிஞ்சே போவீங்க. இது வந்து ஐயா பாரத பிரதமர் அவர்கள் எவன் பேச்சும் கேட்காதீங்க. இந்த நடுநல நக்கிகள், இந்த இந்த அதான் தமிழ்நாட்டில் இந்த அதே மாதிரி இந்த காங்கிரஸ், இந்த திராவிட கூட்டத்துக்கு ஒத்து ஊதுற கூட்டங்கள் இப்போ வெளிநாட்டில் ஒவ்வொரு பிரதமர்களும் இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன் தமிழ்நாட்டில் முதலமைச்சரே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதோட கூட்டணி, அதனுடைய கூட்டணி திருமாவளவன். இந்த திருமாவளவனுக்கு என்ன வளம் தெரியுமா? இவரெல்லாம் வந்து PCR வழக்கு தெரியுமா? இந்த வழக்கை வைத்துதான் அரசியல் பண்றாப்ப தெரியுமா? மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதை வச்சுதான் இந்த ஆள்லாம் அரசியல் பண்றாப்ப. இந்த PCR சட்டம் மட்டும் தடை பண்ணிட்டாங்கன்னு வைய, அரசியலை நீ எல்லாம் பண்ணவே முடியாது. இதை வச்சுக்கிட்டு இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டுறது எல்லா வேலை தெரியாம இருக்குன்னு நினைக்கிறியா? எல்லா சமுதாயத்துக்கு தெரியாம இருக்குன்னு நினைக்கிறியா? நீ எப்படி நீ சொல்லலாம்? இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக மத்திய அரசு இந்த திருமாவளவனை கைது செய்யணும். இந்த திருமாவளவனை வன்கொடுமை சட்டத்துக்கு நீ கைது செய்யணும். ஏன்னா ஒரு தேச துரோகி இந்த திருமாவளவன். என்ன நீ பாலிமர் நியூஸ்ல நீ இது பண்ற? அமித்ஷா வழங்கணுமா? பதவி வழங்கணுமா? உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் வந்து உனக்கு பதவி வழங்கணுமா? உன் அரசியல் நாடகமா? என்னையா நீ பண்ற? அதே துடிச்சு போய்க்கிறீங்க வெறி கொண்டு. எங்களுக்கெல்லாம் பவர் இருந்துச்சுன்னு வச்சுக்க, ஒவ்வொரு அகமுடையர் சமுதாய இளைஞர்களுக்கு மத்திய அரசு ஒரு அதிகாரம் பவர் கொடுத்துச்சுன்னு வச்சுக்க, தீவிரவாதி கும்பல் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். ஏய், தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்த உலகத்திலே ஒருத்தன் கூட இருக்க மாட்டான்.
சவாலாக சொல்கிறேன், மத்திய அரசு மட்டும் ஒட்டுமொத்த தமிழ் குடி வீரர்களுக்கு பூராமே மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வழியில் ஒவ்வொரு வீரனுக்கும் இளைஞர்களுக்கு ஒரு அதிகார பவர் கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஒரு தீவிரவாதி இருக்க மாட்டான். அந்த காலத்திலே மருதுபாண்டியர் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடியவர்கள். நெஞ்சுக்கு அவன் அவ்வளோ பெரிய பீரங்கி, அவ்வளோ பெரிய துப்பாக்கி, அப்படி வெள்ளைக்காரன் துப்பாக்கி பீரங்கி இருக்கிறப்ப வாள் ஏந்தி போராடியவர்கள். நெத்திக்கு நெத்தி சண்டை ஓட்டு அவன் வளரி நாயகன், வளரி நாயகன் வளரியை விட்டு எரிஞ்சா எங்க போய் சீவிட்டு வரும்னு தெரியாது. அப்படிப்பட்ட வம்சாவளிகள் வீரம் பதிச்ச அந்த நாட்டில், இந்த பாரத தேசத்துல தீவிரவாதியை ஈஸியாக வந்து 28 பேரை கொண்டிருக்கான். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு இந்தும், டேய் இந்து மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த திராவிடத்துக்கும் இவங்களை பூரா நீங்கள் ஓட்டு போட்டீங்க, உங்களுக்கு அடுத்து இன்னைக்கு நடந்தது காஷ்மீரில். காஷ்மீரில் யார் யார் போயிருக்கா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் போயிருக்காங்க. பாரத தேசத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் போயிருக்காங்க. தமிழ்நாட்டு போய் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ நம்ம குடும்பத்துக்கும் வரும். அவங்க குடும்பம் எவ்வளவு கண்ணீர் விட்டுக்கு இருக்காங்க, அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி எப்படி துப்பாக்கி எடுத்து சுட்டிருக்காங்க. அப்போ அவங்க மனநிலைமை எப்படி இருக்கு, எப்படி கதறிப்பாங்க, எப்படி மனசு வலிக்கும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்து மக்களே, நீ தெளிவாகிரு. நம்மளுக்கு பாதுகாப்புனா பாரதிய ஜனதா கட்சி தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அடிச்சு சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன், மார்பை தட்டி சொல்கிறேன். நம்மளுக்கு பாதுகாப்புனா பாரதிய ஜனதா கட்சி, நம்ம மோடி ஆட்சி தான். எல்லாமே வந்து நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு, நம்ம நாட்டில் இருந்துக்கிட்டு எவ்வளவு அந்த தீவிரவாத கும்பலுக்கு ஒரு அதான் சொல்கிறேன்ல, இந்த தீவிரவாத முஸ்லீம் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஒரு இந்து கொடுப்பானா? ஒரு இந்து கொடுப்பானா? என்னதான் காசு பீத்தினி நாயினாலும் சரி, நம்ம தேசம், அதாவது என்னதான் காசு வாங்கி இது பண்ணாலும் சரி, ஊழல் பண்ணாலும் சரி, ஆனால் தேசம்னு நம்ம பாரத தேசம்னு வந்தால் விட்டு கொடுக்க மாட்டேன் இந்துவாக இருந்தா. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அனைத்து மக்களும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்த குமரவெளி இந்த டாக்டர்த்தையும் கிளின்னு கிளிக்கணும் இருக்கிறீங்க. இந்த அம்மா இந்த டிஎம்கேக்கு சொம்படிக்கிற இந்த அம்மா, தாய்க்குளம், தாய்க்குளமான்னு பார்க்குறேன் உன்னையெல்லாம். நீலாம் எக்ஸ் தளத்தில் என்ன பதிவு விடுற? பிஜேபி வந்து அப்படியே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துதா? பிஜேபி தான் இராணுவ உடையில இது பண்ணுதா?
பிஜேபி இருக்க போய் நீ ஒழுங்காக நிம்மதியாக தமிழ்நாட்டில் வந்து வாழ்ந்துக்கு இருக்க, நிம்மதியாக வாழ்ந்துக்கு இருக்க. பிஜேபி பாரத தேசம் அங்கே செயல்பட போய் தான் ஒவ்வொரு நாடும் இப்போ ஆதரவு கொடுத்துருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சுக்கிருக்காங்க. இந்த நம்ம இந்தியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, தீவிரவாத முஸ்லீம்கள் சுட்டதுனால கண்டனம் தெரிவிச்சுக்கிருக்காங்க ஒவ்வொரு நாடு பாரத பிரதமர்கள், ஒவ்வொரு நாடு அமெரிக்கா, அப்படியே அப்படியே வெளிநாடு ஃபுல்லாக ஒவ்வொரு நாட்டிலையும் நம்மளுக்கு அந்த தீவிரவாத கும்பலை எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சுக்கிருக்காங்க, இந்தியாவுக்கு ஆதரவாக தெரிவிச்சுக்கிருக்காங்க. அப்படிப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி, அப்படிப்பட்ட எல்லாம் யோகிநாத் அவர் கையில மட்டும் இந்த அரசியல் பாரத பிரதமர் ஆக போறாரு. ஒவ்வொருத்தரும் தெரிச்சு ஓட போறீங்க, எவனும் பேச முடியாது. யோகிட்ட மட்டும் இந்த பிரதமரை வந்தாப்புல உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கி விடுவாப்புல. இந்த நடுநிலை நக்கிகள், இந்த தீவிரவாத கும்பலுக்கு சால்ரா தட்டுறவங்க, இந்த அரசியல் பண்றவங்க, இவங்களை பூராமே அட்ரஸ் இல்லாம ஆக்கி விடுவாப்புல. அதனால வந்து இந்து மக்கள் வந்து நம்ம எவனையும் வந்து நம்ம கெஞ்ச தேவை கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்து மக்கள் பூராமே ஒற்றுமையா இருந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டாலே போதும். நம்ம பாரதத்தை காக்கிற பிஜேபிக்கு ஓட்டு போட்டாலே போதும். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாலே போதும். என்னடா இந்த இடத்துல அரசியல் பேசுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம பாதுகாப்பா இருக்கணும், நம்ம பாரத தேசம் பாதுகாப்பா இருக்கணும், நம்ம தமிழன் பாதுகாப்பா இருக்கணும்னா அதனால பேசுறேன், எல்லாம் தெரிஞ்சு பேசுறேன், எல்லாம் செய்தி சேகரித்து பேசுறேன், சரிங்களா? மக்களோட மக்களா போய்க்கு இருக்கிறனால பேசுறேன். ஒவ்வொரு மக்களும் எப்படி பாதிக்கப்பட்டு இருக்காங்க, இன்னமும் பிச்சை எடுத்துக்கு இருக்காங்க தமிழ்நாட்டில், இன்னமும் பிச்சை எடுத்துக்கு இருக்காங்க. அந்த நிலமெல்லாம் மாறணும், பாதுகாப்பாக இருக்கணும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வீடு, எல்லாத்துக்கும் வாழ்வாதார வேலை வாய்ப்பு எல்லாமே வரணும்னா நம்ம பாரதிய ஜனதா கட்சி நம்ம பாதுகாப்புக்கு, நம்ம இந்து மக்கள் பாதுகாப்புக்கு. ஏன்னா திருப்பரங்குன்ற விஷயத்துல யாரு நின்றது? இந்து முன்னணி சார்பாக பெரிய போராட்டம் பாரதிய ஜனதா கட்சி நின்றது. இந்து அமைப்புகள் பூரா நின்றுச்சு. யாரு நின்றது? இதே திராவிட கூட்டம் வந்து நின்றுச்சா? அதனால தெரிஞ்சுக்கங்க, நம்மளுக்கு பாதுகாப்புனா எப்படி, நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவர்கள் எப்படி திமுகவை ஆதரிக்கிறார்களோ, எப்படி முஸ்லீம் திமுகவை ஆதரிக்கிறார்களோ, இது தெரியலையா உங்களுக்கு? இவங்க நாடகம் பூரா. அப்ப இந்து மட்டும் ஏன் கேனப்பையனா போறீங்க? காசுக்கு ஏன் பீ தின்னி போய் அடிமையா போறீங்க? அதனால தயவு செய்து இனி வரும் காலங்களில் மக்களை, நம்ம பாரத தேசம், நம்ம இந்து மக்களை அதாவது என்னடா அப்படின்னோடனே இந்து மக்கள், நம்ம இந்து மக்கள்னோடனே மத வெறியன். ஏய், என் மதத்துக்கு ஒன்றுனா நான் மத வெறியன் தான். என் மதத்துக்கு ஒன்று அங்கே அநியாயம் நடந்திருக்கு அப்பன்னா என் மதத்தை கேட்பேன். என் சமுதாயத்துக்கு ஒன்றுனா நான் ஜாதி வெறியன் தான். சரியா? நான் ஜாதி வெறியன் தான். என் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை, என் சமுதாயத்துக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா நான் அது கேள்வி கேட்பேன். அப்போ நீ நினச்சா ஜாதி வெறியன் தான்டா. என் மதத்துக்கு ஒன்றுனா நான் மத வெறியன்னு சொன்னேன்னா நான் மத வெறியன் தான்டா. அதனால சிந்திங்கள் மக்களை. இப்படிலாம் ஒரு பிம்பத்தை கலப்புவாங்க. அதாவது நம்ம மதத்தை பற்றி சொல்லி அவன் மதத்தை சொல்லி சுற்றிருக்கான், அதை வந்து பேச மாட்டாங்க. ஆனால் நம்ம பேசுனா வந்து ஆமாம் இவர் மதத்தை பற்றி பேசுகிறாரு, மதத்தை பற்றி தூண்டுறாரு, என்னங்கடா என்ன? அதனால் வந்து மக்கள் வந்து தெளிவாக இருங்கள். அதனால் ஐயா பாரத பிரதமர் அவர்களே, நீங்கள் வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கிறது காரணம் நீங்கள், உங்கள் கூட இருக்கும் பயணிக்கும் அமைச்சர்கள் எல்லாமே எல்லா உறுதுணையாக இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் மாநில தலைவராக மாற்றிருக்கீங்க, அது பெரிய வருத்தமாக இருக்குது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு IPS அதிகாரி, அவர் ஒரு நேர்மையானவர். ஏன்னா நான் வந்து ஒரு டிரைவிங் போகிறப்ப வந்து கர்நாடகா மாநிலத்தில் வந்து உபி அந்த ஏரியா போகிறப்ப வந்து கேள்விப்பட்ட விஷயம். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நீ அங்கே போகாமே பேசக்கூடாது அப்படின்னா. நான் அங்கெல்லாம் இருந்து மக்களோட மக்களை கேட்டு அறிஞ்ச ஒரு விஷயம், நேர்மையான அதிகாரி, சிங்கம், ரியல் ஒரு நேர்மையான அதிகாரி அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்திருந்தால் எல்லா மக்களும் எல்லா இளைஞர்களும் எதிர்பார்ப்பு. அதை மாற்றினது பெரிய வருத்தம் அளிக்கிறது. அதனால் ஒட்டுமொத்த அகமுடையார் சமுதாயமே இந்து மக்களை தெளிவாறு. தயவு செய்து இந்த காஷ்மீரில் நடந்த சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது. அதனால் ஒவ்வொரு இந்து மக்களும் நமது பாரத தேசத்துக்காக குரல் கொடுக்கணும். அந்த 28 உயிரை பறிச்ச கோலப்பயலுக எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பாரத தேசத்துக்காக என்னால் ஆதங்கம் தாங்க முடியலை. டிரைவிங் போயிருந்தேன். அப்பயும் நான் இன்னைக்கு மக்களுக்கு என்னை வெளிப்படுத்தணும். இந்த இந்து மக்கள்லாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க, நம்ம பாரத தேசத்துக்கு நம்ம இந்து மக்களை கொன்றிருக்காங்க, சுட்டு கொன்றிருக்காங்க அப்படின்ற ஒரு வேதனை. அதனால் அனைத்து மக்களும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு இந்து மக்களுக்கும் போய் சேரணும். இதை பார்த்துனாலும் திருந்தணும். இந்த வீடியோவை பார்த்துனாலும் திருந்துக்கலாம்.
வலிக்குதுடா மனசு. அந்த உயிர் குழந்தை முன்னாடி சுட்டுருக்காங்கடா. ஒரு குழந்தைக்கு அப்பா தான்டா ஹீரோ. அப்போ வந்து அந்த குழந்தை முன்னாடி சுட்டிருக்காங்கன்னா எவ்வளோ வலி. ஒரு ஹீரோ வந்து சுட்டா எவ்வளோ வலி வலிக்கும். அதனால் இந்து மக்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அனைத்து மக்களுக்கும் போய் சேரட்டும். ஏன் பாரத பிரதமரே பார்க்கட்டும். பார்த்து தீவிரவாதியே இருக்கக்கூடாது. பாரத தேசத்துக்குள்ள தீவிரவாதின்ற அந்த அச்சுறுத்தலே இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.